Tambaram மாநகராட்சி முன்னாள் ஆணையர் போலி கையெழுத்து விவகாரம் சிபிஐ விசாரணை வேண்டுமென பாஜக மாவட்ட தலைவர் கோரிக்கை. தாம்பரம் மாநகராட்சி பம்மலில் ஆமை வேகத்தில் பாதாள சாக்கடை பணிகள் நடைபெற்று வருவதால் அவற்றை விரைவில் முடித்து பொதுமக்களின் சிரமத்தை போக்கவும், மழைக்காலத்திற்கு முன்பு கால்வாய்களை தூர்வாரவும், குப்பைகளை அகற்றாமல் இருப்பதால் சுகாதார சீர்கேடு ஏற்படுகிறது, அவற்றை தடுக்க நடவடிக்கை எடுக்கவும் வலியுறுத்தி தாம்பரம் மாநகராட்சியை கண்டித்து பம்மல் இரட்டை பிள்ளையார் கோவில் தெரு அருகே செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட பாஜக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட தலைவர் செம்பாக்கம் வேத சுப்பிரமணியம், பம்மல் பொழிச்சலூர் மண்டல தலைவர் செந்தில் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட தலைவர் செம்பாக்கம் வேத சுப்பிரமணியம் கூறுகையில், தாம்பரம் மாநகராட்சி பம்மல், அனகாபுத்தூர், பொழிச்சலூர் பகுதிகளில் இரண்டு மாதங்களாக பாதாள சாக்கடை திட்ட பணிகள் நடைபெற்று வருகிறது. அதை சரியாக திட்டமிடாமல் செய்து வருவதால் தினமும் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பயன்படுத்தி வரும் சாலையை ஆங்காங்கே குழிகள் தோண்டி மரண குழிகளாக காட்சியளிக்கிறது. இந்த பணிகளால் ஏற்படும் மண் புழுதிகளால் இப்பகுதியில் உள்ள வியாபாரிகள் பாதிக்கப்படுகின்றனர். சுகாதார சீர்கேடும் ஏற்படுகிறது. இந்திய வரலாற்றிலேயே மாநகராட்சி ஆணையர் காவல் நிலையத்தில் சென்று தனது கையெழுத்தை ஏ கே பில்டர்ஸ் என்ற நிறுவனம் போலியாக போட்டு என் ஓ சி தயாரித்து உள்ளார்கள் என புகார் அளித்துள்ளார். தாம்பரம் மாநகராட்சியில் உள்ள மேயர், துணை மேயர், மண்டல குழு தலைவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர், எம்பி என அனைவரும் அவர்களுக்குள்ளேயே கோஷ்டி பூசல் உள்ளது. மேயரை மதிக்காமல் அவரை எதிலும் தலையிடாமல் வைத்திருப்பதால் தான் இதுபோன்ற போலி கையெழுத்து சம்பவங்கள் எல்லாம் நடைபெறுகிறது. இந்த போலி கையெழுத்து விவகாரத்தில் சிபிஐ விசாரணை தேவை உள்ளது என கூறினார்.
தாம்பரம் மாநகராட்சி பம்மல் அனகாபுத்தூர் பகுதியில் கிட்டத்தட்ட கடந்த இரண்டு மாதங்களாக அனகாபுத்தூர், பொழிச்சலூர், பம்மல் ஆகிய பகுதிகளை இணைக்கக்கூடிய சாலைகளிலே பாதாள சாக்கடை திட்டத்தின் பணிகளை துவக்குவதாக சொல்லி அதை சரியாக திட்டமிடாமல் இன்றைக்கு பொதுமக்கள் சுமார் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தினந்தோறும் பயன்படுத்தக்கூடிய அந்த சாலைகள் இன்றைக்கு நோண்டப்பட்டு குழிகள் ஏற்படுத்தப்பட்டு அவைகளெல்லாம் மரண குழிகளாக மாறிக்கொண்டிருக்கின்றன. குறிப்பாக இந்த பணியின் காரணமாக ஏற்படக்கூடிய பொழுதி புழுதிகள் எல்லாம் இன்றைக்கு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிற்றுண்டி கடைகள், பழக்கடைகள், சாலையோர காய்கறி கடைகள், பூக்கடைகள்லாம் இந்த புழுதிகள் உடல் சீர்கேட்டை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. சுகாதாரத்திற்கு இன்றைக்கு மிகப்பெரிய சவாலாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இதை பற்றியெல்லாம் கவலைப்படாத ஒரு மாநகராட்சி, அவங்க எப்படி கவலைப்படுவாங்க மாநகராட்சி? ஏனென்றால் இன்றைக்கு ஆணையர் அவர்களே, இந்திய வரலாற்றிலேயே ஒரு மாநகராட்சியுடைய ஆணையர் அவர்கள் காவல்துறையில போய் என்னுடைய கையெழுத்தை போலி கையெழுத்து போடுறாங்க, அதை பயன்படுத்தி இன்றைக்கு கட்டிட உரிமையாளர்கள் பில்டர் ஒருத்தர் ஏகே பில்டர்ஸ் என்கின்ற நிறுவனம் இன்றைக்கு என்னுடைய கையெழுத்தை போலி கையெழுத்தாக பயன்படுத்தி அதில் என்ஓசி தடையில்லா சான்றிதழ்கள் வழங்கியிருக்கின்றார்கள் என்ற ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் இன்றைக்கு ஊடகங்களில் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த மாநகராட்சி ஆணையர் அழகுமீனா ஐஏஎஸ் அவர்கள் மிக சிறப்பாக பணியாற்றிய ஒரு அதிகாரி அவர்கள். கிட்டத்தட்ட நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம். இங்கே இருக்கக்கூடிய மேயர், இங்கே இருக்கக்கூடிய துணை மேயர், இங்கே இருக்கக்கூடிய மாமன்ற உறுப்பினர்கள், அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய கோஷ்டி பூசல், நாடாளுமன்ற உறுப்பினர் டி ஆர் பாலு, இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் திரு அன்பரசு அண்ணன், சட்டமன்ற உறுப்பினர்கள் S R Raja, E Karunanidhi, zone chairman Ve Karunanidhi, Joseph Annadurai, அதே போன்று அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய துணை மேயர் காமராஜ் அவர்கள், மேயர் கிட்டத்தட்ட தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பட்டியலினத்து சகோதரியை செயல்பட விடாமல் இன்றைக்கு நான் ஏற்கனவே இதை பல பதிவுகள் பண்ணியிருக்கோம். ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த மேயர் அவர்களை நீங்கள் இப்படி அவமானப்படுத்துவது என்பது, மக்கள் பிரதி மேயர் அவர்களை அவமானப்படுத்துவது என்பது, அவரை அவருக்கு ஒத்துழைப்பு தராமல் செயல்படுவது என்பது, இன்னும் பல அவங்க கோப்புகள் அவங்க பக்கமே போறதில்லை. அதனுடைய விளைவு தான் இன்றைக்கு கமிஷனருடைய கையெழுத்தை என்ஓசி போட்டு இன்னைக்கு ரிலீஸ் ஆகி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு. அது கூட ஊடகங்கள் மூல வாயிலாக வரல, அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய ஒருத்தர் ஆர்டிஐ அதுல போட்டு ஆர்டிஐல வந்த ஒரு உண்மை ஒரு என்ஓசியை வந்து கமிஷனருடைய கையெழுத்தை போட்டு, இன்னும் சொல்ல போனால் அந்த ஏகே பில்டர்ஸ் உடைய பின்புலத்தை ஆராய்கின்ற பொழுது, பாரதிய ஜனதா கட்சி ஆராய்ந்த போது துணை மேயர் அவர்களுக்கு அது அவருடைய ஆதரவு இருப்பதாக தகவல்கள்லாம் வந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு எதிர்கட்சியான பாரதிய ஜனதா கட்சி எதற்கெடுத்தாலும் சிபிஐ என்கொயரி கேட்பதாக ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்காக இருந்தாலும் அல்லது நடைபெற்ற ஊழல்களிலே டிஎம்கே ஊழலில் சிபிஐ என்கொயரி கேட்டாலும் இன்றைக்கு எங்களுக்கு தார்மீக உரிமை இருக்கின்றது, தார்மீக பொறுப்பு இருக்கின்றது. குறிப்பாக செங்கல்பட்டு வடக்கு மாவட்டத்துடைய தாம்பரம் மாநகராட்சியுடைய பாரதிய ஜனதா கட்சிக்கு இன்றைக்கு தார்மீக உரிமை உரிமை இருக்கின்றது, பொறுப்பு இருக்கின்றது. இந்த ஊழல்ல, இந்த போலி கையெழுத்து ஊழல்ல நிச்சயமாக சிபிஐ என்கொயரி தேவைப்படுகின்றது. ஏன்னா அந்த அம்மா வேலை பார்த்த காலத்துல எத்தனை போலி கையெழுத்து போட்டு இன்றைக்கு இது போன்ற ஊழல் நடைபெற்றது என்பதை இன்றைக்கு நிச்சயமாக இந்த காவல்துறையோ அல்லது இந்த அரசினுடைய, இந்த விடியாத அரசினுடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய அரசோ நிச்சயமாக உண்மையை வெளிக்கொண்டு வராது. ஏனென்று சொன்னா எங்களுக்கு ஏன் அந்த உரிமை இருக்குன்னு சொன்னா, இன்றைக்கு மாநகராட்சி தேர்தலில் இருபத்தாறாயிரம் வாக்குகளை தந்த தாம்பரம் மாநகராட்சி வாக்காளர் பெருமக்கள் இன்றைக்கு டி ஆர் பாலு அவர்களை எதிர்த்து தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளர் நிற்கின்ற பொழுது எங்களுக்கு எழுபத்தாறாயிரம் வாக்குகளை தந்திருக்கின்றார்கள் இந்த மாநகராட்சி மக்கள். ஆகவே அவர்களுக்காக இது போன்ற இங்கே இருக்கக்கூடிய பதிமூ பதிமூன்று பகுதிகள், தாம்பரம் மாநகராட்சியில் இருக்கக்கூடிய பதிமூன்று பகுதிகளாக இருக்கின்றது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கட்டமைப்பு. பதிமூன்று பகுதிகளும் தொடர்ந்து இது போன்ற மக்கள் பிரச்சனைக்கான ஆர்ப்பாட்டம் நடைபெறும். இன்றைக்கு முதல் ஆர்ப்பாட்டம் பம்மல் பொய்ச்சலூர் நடைபெறுகின்றது. அடுத்து அனகாபுத்தூரில் நடக்க போகுது, திருநீர்மலையில் நடக்க போகுது, குரோம்பேட்டில் நடக்க போகுது, அதே போல மத்திய பல்லாவரத்தில் நடக்க போகுது, வடக்கு பல்லாவரத்தில் நடைபெற இருக்கின்றது, செம்பாக்கத்தில் நடக்கும், சிட்லப்பாக்கத்தில் நடக்கும். ஏனென்று சொன்னால் இங்கே இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், இங்கே இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இங்கே இருக்கின்ற மாமன்ற உறுப்பினர்கள், அதாவது மாநகராட்சியுடைய கவுன்சிலர்கள், திமுகவுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த அதிகார அமைப்புகள் மக்களை பற்றி கவலைப்படாமல் மத்திய அரசாங்கம் நிதி கொடுக்கல, நிதி கொடுக்கல, நிதி கொடுக்கல என்று நிர்மலா சீதாராமன் அவர்களை மத்திய நிதியமைச்சர் ஏழாவது முறையாக இந்த நாட்டிலே சாதனை படைத்திருக்கக்கூடிய முன்னாள் பிரதமர் மொரார்ஜி தேசாய் அவர்களுக்கு பிறகு சாதனை படைத்திருக்கக்கூடிய நிதியமைச்சர் வந்து தமிழகத்திலே நிதி வழங்காமல் வஞ்சிப்பதாக ஒரு பொய்யை இன்றைக்கு சொல்லி இருக்கின்றார்கள். நல்லா தெளிவா கேட்கிறாங்க. சென்னை மாநகராட்சிக்கு சென்னை மாநகராட்சியுடைய உட்கமைப்புக்காக உட்கட்டமைப்பிற்காக வழங்கப்பட்ட ஐந்தாயிரம் கோடிக்கு இன்னும் கணக்கு கொடுக்கல இந்த அரசாங்கம். மாநில அரசாங்கம் ஐயாயிரம் கோடி ரூபாய் கணக்கு கொடுக்கல. எதை நம்பி நாங்க தாம்பரம் மாநகராட்சிக்கு பணத்தை கேட்க முடியும்? எங்களுடைய அமைச்சர்கள்லாம் கேட்கிறாங்க. மத்திய அமைச்சர்கள் வருகின்ற பொழுதெல்லாம் அது எங்களுடைய நிர்மலா சீதாராமன் ஜியா இருக்கட்டும், அல்லது கல்வி அமைச்சராக இருக்கக்கூடிய தர்மேந்திர பிரதான் அவர்களாக இருக்கட்டும், அல்லது தொழில்துறை அமைச்சர்களாக இருக்கட்டும், எந்த அமைச்சர் வந்தாலும் உங்கள் பகுதிக்கு ஏதாவது வேண்டுமென்றால், அதே போல நகர்ப்புற மேம்பாட்டு அமைச்சகமாக இருக்கட்டும், வேண்டுமென்றால் கேளுங்க. நாங்கள் எதை நம்பி நாங்கள் வாங்கி கொடுக்கறது? இருக்கிற கவுன்சிலர் நம்பி வாங்க முடியுமா? இல்லைன்னா எம்எல்ஏவை நம்பி நாங்கள் வாங்க முடியுமா? எம்பி, ஏன்னா எம்பி வாங்க மாட்டார் நிச்சயமா. இன்றைக்கு இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் டி ஆர் பாலு அண்ணா அவர்கள் நிச்சயமாக அவர் தொகுதிக்கு எதையும் செய்ய மாட்டார். இந்த காலத்துல எந்த காலத்திலையும் தொகுதி பக்கம் திரும்பி பார்க்காமல் அறிவாலயத்தினுடைய அடிமையாக இருந்தவர் இன்றைக்கல்ல. எனக்கு டி ஆர் பாலு அவர்களை டி நகர்லேருந்து தெரியும். அன்றைக்கு தலைவர் கலைஞர் அவர்களுடைய காரோட்டியாக இருந்த காலத்திலிருந்து, ஒருங்கிணைந்த சென்னை மாநகரத்தினுடைய மாவட்ட செயலர் இருந்த காலத்திலிருந்து எந்த காலகட்டத்திலையும் தொகுதியில வேலை பார்த்தவரே கிடையாது. ஒரு மாவட்ட செயலர் தன்னுடைய சொந்த பகுதியான டி நகர்ல எம்எல்ஏக்கு நிக்கல, தென் சென்னையில எம்பிக்கு நிற்கும் போது கூட்டணியுடைய தர்மத்தின் அடிப்படையிலே, கூட்டணியுடைய சக்தியின் அடிப்படையில வெற்றி பெற்றிருக்கின்றார். தென் சென்னையிலேயே வேலை பார்க்கல, இங்கேயும் வேலை. ஆனால் அவர்கள் வேலை பார்த்ததெல்லாம் அவருடைய தொழில் நிறுவனங்களை. நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் டி ஆர் பாலு அவர்கள் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு காரோட்டியாக இருந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய தொழிலதிபர் என்ற அந்தஸ்துக்கு அவர் இன்றைக்கு உருமாறி இருக்கின்றார் சொன்னார். அவர் செய்யக்கூடிய இன்றைக்கு தமிழகத்தில் நடைபெறக்கூடிய ஐம்பதனாயிரம் கோடி டாஸ்மாக் வியாபாரத்துல அவங்க கம்பெனி முந்துதா ஜெகத் அண்ணன் கம்பெனி, ஏன்னா அவங்கள சம்பந்தப்பட்டவங்க இந்த பகுதிக்கு. தாம்பரத்தை கோல வச்சது டி ஆர் பாலு அவர்கள் என்று சொன்னால், பல்லாவரத்தை கோல வச்சவர் நம்முடைய ஜெகத் அவர்கள். இவர்கள் இருவரும் தங்களை வளர்த்துக் கொள்வதற்கு தங்களுடைய சொத்துக்களை, தங்களுடைய வசதிகளை மேம்படுத்திக் கொள்ளுகின்ற அக்கறையிலே பத்து சதவீதம் தொகுதி மக்களுக்காக அவர்கள் அக்கறை எடுத்துக் கொண்டிருப்பார் என்று சொன்னால் இன்றைக்கு இது போன்ற பிரச்சனைகள் வந்திருக்காது. ஆகவே மாநகராட்சி எச்சரிக்கை விரும்புகின்றோம். தாம்பரம் மாநகராட்சியாக இருக்கட்டும், இந்த நகராட்சி அமைப்புடைய அண்ணன் கே கே நேரு அவர்களாக இருக்கட்டும், நீங்கள் உடனடியாக சுதாரித்துக் கொண்டு எங்கள் தாம்பரம் மாநகராட்சி மக்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய அடிப்படை வசதிகளை கடமை கடமைகளை செய்ய தவறினீர்கள் என்று சொன்னால் தவறுவீர்கள் என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சி போராட்டத்தை மிக வேகமாக அடுத்த கட்டத்துக்கு எடுத்து சென்று இதை ஒரு மிகப்பெரிய மக்கள் போராட்டமாக, இன்றைக்கு இது பாஜக மட்டும் பண்ணது, நாளைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியும் இதில் ஒருங்கிணைக்கப்படும். அனைத்து மக்களும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய குடியிருப்போர் சங்கங்கள், ஏன்னா வாக்கு வாங்கும்போது குடியிருப்போர் சங்கத்துக்கு போயிடுறீங்க, பல்வேறு சமுதாய சங்கங்களை சந்திக்கின்றீர்கள், பல்வேறு வாக்குறுதிகளை தரீங்க, அத்தனை பேரும் இன்றைக்கு தட்டி எழுப்பி இந்த போராட்டத்தை முன்னெடுக்கும். நிச்சயமாக எங்களை பொறுத்தவரை அடிப்படை உரிமைகளை செய்ய தவறுகின்ற இந்த மாநகராட்சி நிர்வாகத்தை எப்படி வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்று எங்களுக்கு தெரியும். ஆகவே உடனடியாக நீங்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.